Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளாடி ஒரு ஈஸியாக பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம வந்து ஸ்பீடாக பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழ பணியாரம் தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளாடி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. இதில் வந்து நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 மட்டி பழம் தான் எடுத்திருக்கேன். நம்ம போடுற பழத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பணியாரத்தோட டேஸ்ட்டும் இருக்கும். இந்த பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் ஒரு 2 பழம் எடுத்திருக்கேன். 2 பழத்தை எடுத்துகிட்டு லைட்டாக வந்து நம்ம வந்து உடச்சி போட்டுக்கலாம். இந்த பழத்தை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் சர்க்கரையை கூட இடித்து வந்து போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா சீனின்னா சீனி போட்டுக்கலாம். இப்போ 1/4 கப் அளவுக்கு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம வீட்டில் நார்மலாக அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவு தான். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு, கொஞ்சமாக லைட்டாக சால்ட்டு இவ்வளோ போட்டுடுங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டதுக்கப்புறம் இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு. கோதுமை மாவும் வந்து வீட்டில் ரெடி பண்ணது தான். இப்போ எல்லாம் போட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துருங்க. எல்லாமே ஒன்றா சேர்ந்து பிளெண்டாகி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டான பக்குவமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து லைட்டாக ஒரு பிஞ்சு அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், போடாட்டாலும் ஒன்றும் இல்லை. ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து மூடி வந்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப்பில் எடுத்துக்கிடலாம். கப்பில் ஊற்றி எடுக்கும்போது நமக்கு வந்து பணியாரம் சுடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து அடுப்பில் வந்து அந்த கல்லை வச்சுட்டு நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். பாதி அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. இப்போ வந்து எல்லாத்துலேயும் ஊற்றிடலாம். அப்படி இல்லைனா நீங்கள் நெய் கூட இதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். நெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனா நார்மல் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து மூடி வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வந்துட்டு இப்போ வந்து எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கிடலாம். நல்லா வந்து ரெண்டு சைடுமே நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். ஏன்னா நம்ம வந்து பழம் போட்டிருக்கனால அதோட கலரும் கொஞ்சம் வரும். அதனால தான். இப்போ வந்து எல்லாமே நல்லா வெந்துட்டு இதை வந்து நம்ம வந்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். நம்ம வந்து ஸ்பீடாக பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.